வைரக் கழுத்தணியின் மர்மம். செல்வந்தர் திரு ரகுராமின் மாளிகை சோகத்தில் மூழ்கியிருந்தது. அவரது மனைவி திருமதி ரம்யாவின் விலைமதிப்பற்ற வைரக் கழுத்தணி அவரது படுக்கையறையில் இருந்த பூட்டப்பட்ட பாதுகாப்பு பெட்டகத்திலிருந்து மர்மமான முறையில் காணாமல் போயிருந்தது. ரம்யா கண்ணீருடன் பெட்டகத்தின் முன் அமர்ந்திருந்தார். காவல்துறை சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தது. பாதுகாப்பு பெட்டகத்தில் வலுக்கட்டாயமாக திறக்கப்பட்டதற்கான எந்த அடையாளமும் இல்லை. இது காவல்துறைக்கு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. இந்த சிக்கலான வழக்கை தீர்க்க அவர்கள் புகழ்பெற்ற துப்பறியும் நிபுணர் மதிவாணனை அழைத்தனர். மதிவாணன் தனது விசாரணையை குற்ற சம்பவம் நடந்த அறையிலிருந்து தொடங்கினார். அவர் அந்த அறையை அங்குலம் அங்குலமாக ஆராய்ந்தார். பூட்டப்பட்ட பெட்டகம், தரைவிரிப்பு என அனைத்தையும் தனது பூதக் கண்ணாடியால் உன்னிப்பாக பார்த்தார். முதலில் அவர் வீட்டின் உரிமையாளரான ரம்யாவிடம் பேசினார். ரம்யா அந்த கழுத்தணியின் முக்கியத்துவத்தையும் அதன் சாவி தன்னிடம் மட்டுமே இருக்கும் என்ற உண்மையையும் கண்ணீருடன் விளக்கினார். அடுத்து மதிவாணன் ரம்யாவின் கணவர் ரகுராமிடம் விசாரித்தார். ரகுராம் மிகவும் கவலையுடன் காணப்பட்டார். ஆனால் சம்பவம் நடந்ததாக கூறப்படும் நேரத்தில் தானு நாள் முழுவதும் தனது அலுவலகத்தில் இருந்ததாகவும் அதற்கான சாட்சியங்கள் இருப்பதாகவும் கூறினார். பின்னர் ரம்யாவின் தங்கை அனிதாவிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அனிதா தனது சகோதரிக்காக மிகவும் வருந்துவதாக கூறினார். சம்பவம் நடந்த நேரத்தில் தானு தோட்டத்தில்தான் இருந்ததாக கூறினார். அவரது சிம்பெரிஃபோராவில் ஒருவித பதட்டம் தெரிந்தது. மதிவாணன் அந்த வீட்டில் நீண்டகாலமாக பணியாற்றும் கண்ணனிடமும் பேசினார். கண்ணன் மிகவும் பதட்டத்துடன் காணப்பட்டான். ஆனால் தானு அசாதாரணமாக எதையும் பார்க்கவில்லை என்று உறுதியாக கூறினான். முதல் கட்ட விசாரணைக்கு பிறகு மதிவாணன் மீண்டும் குற்றச்சம்பவம் நடந்த அறைக்குச் சென்றார். அவரது கூரிய கண்கள் மற்றவர்கள் கவனிக்க தவறிய ஒன்றை தரைவிரிப்பில் கண்டன. அது கண்ணுக்கு தெரியாத சில வைரத் துகள்கள். இந்த தடயம் அவரை குழப்பியது. ஒரு திருடன் ஏன் கழுத்தணியின் சிறு துகள்களை உடைக்க வேண்டும்? அவர் சந்தேக நபர்கள் இருந்ததாக கூறிய இடங்களிலிருந்து தொடங்கி வீடு முழுவதும் தேட முடிவு செய்தார். அவர் சமையலறைக்கு சென்றார். ஒரு குறிப்பிட்ட காரணமின்றி தனது முழுமையான தேடலின் ஒரு பகுதியாக குளிர்சாதன பெட்டியை திறந்தார். அதிலிருந்த பனிக்கட்டி தட்டு ஐஸ் ட்ரே பாதி உருகிய நிலையில் தண்ணீரால் நிரம்பியிருந்தது. அவர் அந்த பனிக்கட்டி தட்டை வெளியே எடுத்து உற்று பார்த்தார். உருகிய பனிக்கட்டி இருந்த ஒரு கட்டத்தில் நீரின் அடியில் ஒரு தெளிவான அச்சு பதிந்திருந்தது. அது காணாமல் போன கழுத்தணியின் மையத்திலிருந்த பெரிய வைரத்தின் அச்சு.
இப்போது மதிவாணனுக்கு அனைத்தும் தெளிவாக புரிந்தது. திருடன் கழுத்தணியை வீட்டை விட்டு வெளியே கொண்டு செல்லவில்லை. அதை வீட்டிற்குள்ளேயே மறைத்து வைத்திருக்கிறான். ஒரு பனிக்கட்டிக்குள் உறைய வைத்து. கடினமான கழுத்தணியை சிறிய பனிக்கட்டி கட்டத்திற்குள் திணிக்கும்போது அதன் சிறிய வைரத் துகள்கள் உதிர்ந்து தரைவிரிப்பில் விழுந்திருக்க வேண்டும். சமையலறை மற்றும் குளிர்சாதன பெட்டியை பயன்படுத்த அனைவருக்கும் வாய்ப்பு இருந்தது. ஆனால் கழுத்தணியை பின்னர் எடுத்துக்கொள்ளும் நோக்கில் அதை மறைத்து வைக்க வேண்டிய அவசியம் யாருக்கு இருக்கும்? வீட்டை விட்டு வெளியேறாத ஒருவருக்கு, ஒரு குடும்ப உறுப்பினருக்கு. அவரது சந்தேகம் அனிதாவின் மீது வலுத்தது. மதிவாணன் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் மீண்டும் ஒன்று கூட்டினார். அவர் தனது கண்டுபிடிப்புகளை மைனஸ் வைரத்துகள்கள் மற்றும் பனிக்கட்டி தட்டிலிருந்த அச்சு மைனஸ் ஆகியவற்றை அமைதியாக விளக்கினார். அவர் நேராக அனிதாவை பார்த்தார். நீங்கள் தோட்டத்தில் இருந்ததாக கூறினீர்கள், அது சமையலறைக்கு அருகில் உள்ளது. நீங்கள் கழுத்தணியை எடுத்து அதை ஒரு பனிக்கட்டிக்குள் மறைத்து பின்னர் யாரும் கவனிக்காத போது எடுத்துச் செல்ல திட்டமிட்டீர்கள். ஆனால் நீங்கள் கவனக்குறைவாக சில தடயங்களை விட்டுச் சென்றுவிட்டீர்கள். அனிதா உடைந்து அழுது தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டாள். தானு பெரும் கடனில் சிக்கியிருந்ததாகவும் தனது சகோதரியின் செல்வம் மீது பொறாமை கொண்டதாகவும் கூறினாள். கழுத்தணி இருந்த பனிக்கட்டியை ஒரு தெர்மோஸ் குடுவையில் போட்டு தனது கைப்பையில் வைத்திருப்பதாகவும் வெளியேற சந்தர்ப்பம் பார்த்து காத்திருந்ததாகவும் ஒப்புக்கொண்டாள். மதிவாணன் அந்த குடுவையிலிருந்து கழுத்தணியை மீட்டார். வழக்கு முடிவுக்கு வந்தது. அவர் அனைவரிடமும் மிகவும் திறமையான திட்டங்கள் கூட மிகச் சிறிய தவறுகளால் வெளிப்பட்டுவிடும் என்றார். தனது சகோதரியின் துரோகத்தால் ரம்யா மனமுடைந்தாலும் மதிவாணனுக்கு நன்றி தெரிவித்தார்.